படிச்சபடியே கொஞ்சம் விளக்கம் சொல்றாங்க பாத்தீங்க. சிவன் ராத்திரின்றபடியா சிவராத்திரி சொல்றாங்க. சொன்னா சில பேருக்கு சாப்பாடு செய்ய வந்து பழக தெரியாம இருக்கும் இந்த காலத்துல. இந்த சிவராத்திரி வந்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எல்லாருமே. உங்களோட சமையல் பார்த்து செய்யாத நாடு இல்லையா? நல்ல வடிவா வந்துட்டு எடுத்தாச்சு என்ன? இந்த ஜெஸ்ட் ஜெல்லி மாதிரி இருக்கு பார்க்க வெஞ்சு பாருங்க.
எப்படி இருக்கு?
அல்டிமேட்.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் பெரும்
நான் பிஸியா
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்கண்ட விட்டு முத்துதுலாம் வந்துட்டு நிக்கிறோம்.
முத்துப்பிள்ளை வாசல்ல இருந்து ரெண்டு
என்ன ஏன் நிக்கிறோம்? இன்னைக்கு
வீடியோ எடுக்க போறோம்.
ரவ கேசரி செய்ய
வீடியோ எடுக்க போறோம். ஆமா, கதையை பாருங்க. இன்றைக்கு வந்துட்டு மிக பார்க்க போனா இன்றைக்கு வந்து சிவராத்திரி என்னம்மா வந்து நாங்கள் எல்லாருமே வந்து விரதம் என்ன நாங்கள் வந்துட்டு
ம் நாங்க மொழி கிளி கொண்டு எல்லாம் போட்டு
ஓ இன்றைக்கு வந்து நாங்கள் விரதம் தான். நான் வந்து நான் மொழிப்பணம் இருக்கிறேன், நான் விரதம் மச்சம் ஒன்றும் சாப்பிடாம.
மிரதாம் கடைசி ஒரு பதினோரு மணி மட்டும் நான் இருப்பேன். பழமையானது
ஆ அம்மா வந்துட்டு பதினோரு மணி மணி இருப்பா. அப்போ நாங்கள் வந்து கதைக்கிறாங்க காரணம் என்னென்றா உண்மை வந்து இந்த சிவராத்திரியான சிவராத்திரி இன்றைக்கு அம்மா சொன்னாடே கொஞ்சம் ஸ்வீ ஸ்வீட்டாக செஞ்சாடா பார்க்குற ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கும் பார்க்க ஒருக்கா செஞ்சும் பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம்.
நல்லா இருக்கும். ஒரு காசு எதுவும் பாப்போம் பழக்கம்.
அப்போ அம்மா வந்துட்டு இப்போ என்ன ஆ பார்த்தீங்க படித்தபடியே கொஞ்சம் விளக்கம் சொல்கிறாங்க பார்த்தீங்க.
சிவனின் ராத்திரி சிவராத்திரி.
சிவன் ராத்திரின்றபடியா சிவராத்திரி சொல்கிறாங்க.
அதான் இப்ப கடைசி விட்டு ரெண்டு தரம் போய் வந்தோம்.
ஆ அதுக்கு தான் ஒருக்கா வந்துட்டு அம்மா சவசி கூட அங்கே போய் வந்துட்டு கச்சான் பண்ணியிருந்தோம். ஒன்று கச்சான் பண்ணிருந்து
இல்லை, நான் கச்சான் தட்டு செய்ய போறேன். கச்சான்
இப்ப புத்திய
உனக்கு என்ன சொல்லி விட்டது?
நான் இவா சொல்லுவா கச்சான் தட்டு என்ன, எனக்கும் இவா சொல்லுவா கச்சான் தட்டை வாங்க சொல்லி. நான் மறந்து போய் கச்சானை வாங்கிட்டேன். கச்சான் தட்டு செய்ய போறேன்.
கச்சான் தட்டு சொல்லி விட்டீங்களே.
நான் சாப்பிடுறேன்.
ஆ சரி, உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இதில் இதில் கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு அம்மா அன்றைக்கு சவ்வரிசியில் இது என்ன செய்ய போறீங்க?
கேசரி.
சரி
கேசரி வந்து செய்ய போகிறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மை தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உங்க பார்க்க உறவுகள் வந்துட்டு ஜோசிப்பினா எங்கள் அம்மம்மா காணையில் என்ன அம்மம்மா அம்மை வந்துட்டு அந்த கொஞ்சம் நாட்கள் வாயெல்லாம் வந்து புரைக்கிறன்றதால
ம்
உராட்சி தான்டோடியா அங்க கிளினிக் பார்த்தது அது அப்படி என்ன உடனே கொண்டு வர சொல்லி சொன்னோடியா.
வந்துட்டு எங்கள் அத்தை விட்ட போயிட்டேன்னு
நேற்று நாங்கள் அம்மாவை அங்கே விட்டு விடாட்டுது காட்டி போட்டு என்னென்னு பார்த்துட்டு வருவா.
அங்கே உடனே விட்டு வந்த நாங்கள் என்னண்டா அப்படி வந்துட்டு போகலாம் இந்த பக்கத்தில். ஓ தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு ரவை அந்த சவரிசியில் வந்துட்டு கேசரி செய்யறதா வந்துட்டு எப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே உங்க சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ
அதை சப்ஸ்கிரைப் பண்ணினோம்
ஆ
உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணினோம்.
ஓ பண்ணினோம் சொல்ல சொல்ல கூட பண்ணி.
ஆ எவ்வளோதான் இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் இதில் நின்று இதை செய்கிறதுக்கு இந்த தூரத்துக்கு வந்ததுக்கு காரணம் எங்களோட உறவுகள் தானே.
ஓ பார்த்தீங்களா அவ்வளோ எங்களை பிடிச்சிருக்கு உறவுகளை. கண்டிப்பாக இன்றைய சிவராத்திரி வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி
அப்ப அதையும் எதிர்பார்ப்போம் நிச்சயம். அதுக்காண்டி என்னென்றாலும் போடத்தானே வேணும். என்ன
ஓ கண்டிப்பாக வந்துட்டு இந்த சிவராத்திரி வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எல்லாருமே.
ஓ
ம் இன்றைக்கு நாங்க செய்யறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களுமே வந்துட்டு சிவராத்திரி ஓ இன்றைக்கு வந்து சிவராத்திரி விரதம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கூடுதலான பேர் பிடிப்பினம் என்ன அப்படியா இருக்க வந்து உங்களோட சிவராத்திரி நாள் வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்
அப்படியுமே வந்து பெருசாக தான் இருக்கு. நீங்கள் சோட்டா வந்து கமெண்ட்ல பண்ணிடுங்க எப்படி இருந்தேன்னு என்ன. ஓகே, நாங்கள் இப்போ வந்து கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் உள்ள போயிட்டு என்ன மாதிரி சரின்னு பார்க்கலாம். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ள போய் என்ன வேணும் செய்வோம் என்ன தேவையான பொருட்களுக்கு பார்ப்போம். என்னம்மா இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு குறுகி வந்து குறுகி ஒரு பொருள் வந்து
என்ன சொன்னா இப்ப டப்பாண்டு செய்வோம் நேரம் அப்படியே போச்சு புட்டு நோய்க்கொண்டு அம்மாவும் இல்லை.
ஆ
இப்போ வேலையில கூடத்தானே பட் போடா விடக்கூடாதுங்களை பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக எங்களுக்காக ஒரு எதிர்பார்ப்பு இருக்க மாட்டாக்காண்டி என்னென்னாலும் ட்ரை பண்ணி பார்த்து இப்படி இருந்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம்.
கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்தேன். கண்டிப்பா காட்டுங்க என்ன இங்கே கொண்டு வந்து காட்டுறோம்.
வாங்க வாங்க. ஆளுக்கு நூறு கிராம் ஜவ்வரிசி தான் பண்ணி வச்சுக்கணும்.
இங்கே பாருங்க. ஆ
கொஞ்சம் பிளாம்ஸு அது ரெண்டு சாதியில கிடக்கு.
ம் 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 ம்
மற்ற கச்சான், மற்ற ஏலக்காய், சீனி, ம் மற்ற தண்ணி.
சீனி, தண்ணி, கரண்டி போகணும்.
கரண்டி.
மற்ற வந்து நம்ம சவாரிக்கு வந்துட்டு எவ்வளோ அடுத்துக்கு இந்த கப்பால் ஒரு கப் வருமே.
இந்த இந்த இதால ஒரு கப்பு.
ஆ
இந்த நான் தண்ணி வச்சுக்குமா போல கொஞ்சம் ஒரு நூறு கிராம் பண்ணி யோசிச்சு
ஆ சரி. ஆ அங்கே பாருங்க, தண்ணி வச்சு கிடக்குது. இங்கே அம்மா கணக்க பாருங்க, இங்கே தண்ணி வந்துட்டு இருக்கு தானே கிட்ட வா.
இந்த அளவு தான் ஜவ்வரிசியும் வந்த அவருக்கு இந்த அளவு தண்ணி காணாது.
இங்கே
இதால ரெண்டு தரம் விட ஒண்ணு.
சரிங்க. இங்கே அடுப்பு கேஸ் லீக் ஆகி கொண்டு.
அவன் நிப்பாட்டான் போட்டான்.
ஓகே, அப்படியே வந்து இங்கே பார்த்தது நாங்கள் அடுப்பையுமே வந்துட்டு போட்டாச்சு.
அடுப்பு ஹீட் ஆயிட்டுது நல்லா
நமக்கு வந்துட்டு கேஸ் வந்துட்டு இன்றைக்கு தான் வந்து போட்டுனாங்க. அதாவது மான் மாமா வந்துட்டு கூட்டி கொண்டு வந்து
தண்ணி விடுவோம். ஆமா சும்மா
ம் ஆ சுமன் மாமா
இதால ரெண்டு தரம் விடுவோம். ரெண்டு ரெண்டரை ரெண்டரை கப்ப காணும்.
வீட்டுக்கே வந்து தண்ணியெல்லாம் இருக்கிறதால வந்துட்டு அம்மா வெளியில வந்துட்டு போகிறதுல பஞ்சு போட வந்து இல்லை நம்ம
ஓ எனக்கு பஞ்சு இருக்குது தானே.
ம் ரெண்டு கப் தண்ணி விட்டாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கணும்.
ரெண்டரை கப்பு விட காணுமோ. ஒரு கொதிக்கு வேற அதை போட்டு கிண்டுவோம்.
கச்சாமி வந்து வறுக்க வச்சுக்கிறோம் வந்து நாங்கள் சாப்பிடலாமே.
எல்லாம் படுத்து கச்சான அது தண்ணி மறுபடியும் தப்பாது. இது கொதிக்கட்டுமே. இது செய்யல தாராளமா கலர் கலர்.
நல்லா தம்பி கொண்டா, தம்பி கொண்டாடா டே.
இனி நான் இது முடிய இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பைத்தங்காய், பிலாபட்டம் குழம்பு, பீட்ரூட்டு, பருப்பு, சோயா மீட்டு பிரட்டல், சுண்டல்.
சரி, இங்க தம்பியில கையை பார்த்தா தெரியும். சிவராத்திரி என்றபடியா கொஞ்சம் கொஞ்சம் ரத்தமா இருக்கு கையை.
ஐயோ டீஷர்ட்ல பிரெட் அந்த மினிசு கொஞ்சம் கூட இந்த இந்த இதுல கூட இந்த கூட
இங்க தம்பி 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 கையை பாருங்க. இப்படி கையை தெரியல.
டீஷர்ட்ல பிரெட் ஆகுது.
என் டீசல் எப்படி ஓட்டி பாருங்க. நீங்க திருட்டுறாங்க.
ஏன் திறந்தேன் தட்டெல்லாம் பிரட்டக்கூடாது.
தண்ணி கொதிச்சு, தண்ணி கொதிச்சுட்டு சரியா.
கொதிக்கட்டும் மங்களே.
இப்ப வந்துட்டு தண்ணி நல்ல வடிவா வந்துட்டு கொதிச்சு வந்து வரட்டும். இப்ப வந்துட்டு அம்மா சவரிசி வந்து கழுவ போறேன். அம்மா சவரிசி கழுவ கழுவுறது எல்லாமே வந்து நாங்கள் காட்டுறோம்.
ம்
ஏன்னு சொன்னா சில பேருக்கு சவரிசியை வந்து கழுவ தெரியாம இருக்கும் இந்த காலத்துல.
ஏ
அதால வந்து நாங்கள் சவரிசி கழுவுறதையும் காட்டுறோம்.
அதுக்கு ஒரு தனி வீடியோ போடுங்க.
ஆ அது நாங்கள் புறவு போடுவோம்.
அதை செய்யலாம்.
என்ன ஒரு நாளைக்கு
வேற கொதிச்சுட்டு உண்டு. இல்லை
காய்ச்சியில் இருந்து இப்போ இல்லைம்மா.
என்ன கலரோ
அதான் கலரிங் எல்லாமே வந்துட்டு பாதிக்க கூடாது. என்ன ஒரிஜினல் கலர் தான் வந்து நாங்கள் வீட்டில் செஞ்சு பாதிக்கிறோம்.
அது பாதிக்க கூடாதுதான். அது நாங்க நடுவே செய்யறோம்.
ம் ஒரு நாளைக்கு தான் கருத்தங்க.
இங்கே நல்ல வெள்ளை வெள்ளையா போகுது,
பார்த்தீங்க, இங்கே கிட்ட கொண்டு காட்டுவோம். இங்கே பாருங்க, சவ்வரிசி வந்து நல்ல வடிவாக கழுவி எடுத்தாச்சு.
நல்ல முத்து போல வந்து கொதிடுது, நல்லா கொதிடுது.
என்ன நல்ல முத்து போல வந்துச்சு. ஓ இதெல்லாம் வேண்டாம்.
தெரியுமா உங்களோட முறைப்படிலாம் இப்படி
தண்ணி கொதிச்சுட்டேன், சத்தம் கொடுக்குது. அம்மா கும்மிளி வெறிஞ்சு அறுபது அறுபது
ம்
சவ்வரிசியும் போட்டாச்சு. என்ன
இல்லடா
பார்த்தீங்க,
விடு.
நீ நல்லா இருக்கணும் முதலில்
ஆ அப்படியா?
அப்பா.
ஏண்டாப்பா மேலாவாடு தானே.
ஓ கொஞ்சம் கிட்ட வாயா,
லட்டு லட்டு செய்வீங்க. ஏன் லட்டு வேண்டாம் என்ன விருப்பம்.
கொஞ்சம் கிட்ட வா. இன்னைக்கு நாங்கள் போகாம லட்டு செஞ்சோம். நீங்கள் இங்கே பாருங்க, சத்தம் இல்லை
இதுல யார் ஊத்தினா? இதுல யார் ஊத்தினா? விடு, அதை அவியட்டும் கொஞ்சம் கொதிச்சு.
பாருங்க. இதெல்லாமே வந்து நல்லா அவங்க ஒன்று வந்தால் தான் வந்து டேஸ்டாக இருக்குமே. நம்ம
ம்
இந்த மறக்காம வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு உங்களோட சிவராத்திரி விரதம் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பண்ணுவோம்.
நல்ல சின்ன ஜவரிசி எங்க அந்த இது?
ஆனா இதுக்கு வந்துட்டு சீனி போட்டு சீனி பாடிக்கல, இது இது அது என்ன இல்லையா?
இல்ல அதுவும் போட போறேன், அப்பதான் கணக்கா வரும். இல்ல இல்ல இது இல்ல, சீனி போடணும். அதுக்கெல்லாம் அந்த இதுல துடைக்க இதுல ஊத்துப்பட்டு கிடக்கு தட்டு.
கலரிங்களா? அது வடக்கு மஞ்சள் கூட கொஞ்சம் நேரம் கலரிங் கூட கொஞ்சம்.
ஏன் இப்ப விட வேண்டாம், அப்புறம்
அப்போ சரி, ஓகே. இங்கே வாங்க. நல்ல வழியாக வந்துட்டு கரைஞ்ச வந்து போய் சீனி போட போறீங்க.
அது சீனி போடும். நீங்க பார்த்துட்டு போடலாம் தானே.
ஓ சீனி போடும். கனகா செய்யா எங்கம்மா, எனக்கு அந்த இனிப்புகள் வந்து பெருசாக பிடிக்காது.
ஆ இப்ப நான் உங்களுக்கு கண்டு தெரியல தானே.
அதுதான் சரி, ஓகே. இதுவுமே வந்து நல்லபடியாக அவங்க வரைக்கும் நாங்கள் பார்ப்போம்.
ம்
நல்லபடியாக வந்து வேகி கொண்டு வந்துட்டு என்ன இங்கே இப்போ வந்து ரெண்டு உப்பு போடுறேன். ஏன்னா எல்லா சுவையும் வந்துட்டு எடுத்து காட்டுவோம்.
ஆ
சவ்வரிசி
குப்பை
இனிப்பு ரெண்டா
ரெண்டு லவ்லோ
ரெண்டு.
இல்லை சொட்டா துறந்து இதில் ஊத்தாமல் தொட்டா விடுங்க.
ம் கலரிங் கூட இங்கே கலரிங் கூட போடுவோம்.
சொட்டு
கொண்டாந்து காட்டுறா போட்டு கிட்ட கொண்டு காட்டுறேன்.
கொடுத்து விடு கையோட.
இங்கே பாருங்க, மிளகா இந்த
அவிய கிடக்கு இங்கே, இங்கே
ஒரு துளி
ம் ம் இங்கே பாருங்க.
அவிய கிடக்கு பத்தியே. அதான் பொறு, நான் பார்க்குறேன்.
சரி,
வாவ் காணுங்கடா.
கணக்க கலர் விட்டா கைக்கும் என்ன?
ரெண்டு கும்பலம் இது
என்ன அதை விட அது பாதிக்க கூடாது அப்படி கணக்கு.
ம்
என்ன கொஞ்சம்
அகப்பையில கொஞ்சம் ஃப்ரெண்ட் இருக்கம்மா. ஒரு நாளைக்கு அகப்பை கீழே எனக்கு கொஞ்சம் பிரெட்.
இல்லை வேண்டாம்,
சரி, இங்கே என்ன கலர்ல வந்து சிவப்பு கலர்ல வந்து என்ன நல்லா போட்டோம்னு சொன்னா ஆரஞ்சு கலர் வந்துருமே.
இல்லை பிளட்டாட கொடுத்து விடுங்க சொல்லு. ஆனா சவ்வரிசி அவிய கிடக்கு இங்கே. என்ன இங்கே சவ்வரிசி அவிய கிடக்கு.
ம் ம் ஓ மேம்.
ம் அப்படியே இந்த நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஏலக்காயம் போட்டு சும்மா வாசம்.
ம் நல்லா இருக்கு.
அது கொடுத்து விட.
ஓகே, கண்டிப்பா வந்து இதே மாதிரி நீங்களுமே செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்து இப்போ செய்ய செய்ய வந்து குழப்பி பண்ணிக்கிறாங்க மக்கள் அந்த நேரத்துல.
அது என்ன பழக்கம் என்றது எனக்கு போங்க உங்க அம்மாட்ட வா.
ம்
ஆனா இனிப்பு காணாத மாதிரி கிட தொட்டுக்கு இந்த
இனிப்பு இல்லை
தொட்டு
காணாம நினைக்கிறேன்.
ம் காணாம
ஆ என்ன சொல்ற?
காணாது. அங்க பார்த்து கதைங்க அம்மா, அங்க பார்த்து கதைங்க.
ம் ஆ வா
அப்படியே நீங்க உங்களை பார்த்து நீங்க
ஓமுங்கோ, நான் செய்கிறத பார்த்து நீங்களும் செய்யுங்கோ.
பார்த்தீங்களா? உப்பனே இது.
ஒப்பனையாது
சரி, காணு காணு காணு.
மூடு உப்பையும் எடுத்து வையம்மா.
இதையும் போட்டேன் கண்டிப்பா.
ஆஹா ஏலக்காயை போடு கொஞ்சத்துக்கு, அது தண்டு அவிய இருக்கு.
ஆ, ஏலக்காய்.
ஏலக்காய் தெரியுமே, அது மட்டும் தெரியாதா?
ஓ, ஏலக்காய் போடுவோம்.
எனக்கு
அம்மாவால வீட்டுல வருத்தம் வரப்போகுது உறவுகளே, பாருங்க.
ஓ ஒவ்வொரு நாளும் இனி பார்த்தோன்றா என்ன விட்டு கடி காட்டி தாரா.
கலர் காணுமா?
அது நம்ம அது நான் சும்மா சொல்ல என்ன மட்டும் கறி காய்ச்சா
நானும் நண்பருக்கு சொன்னேன்.
என்ன அடுக்கும் விடு.
ஊய் ஊய்
உண்மையா நான் விடுறது பாய்த்தங்கான அப்படியே கிடக்கும்.
ஓ
சுசிக்கா. சரி. ஓ, இது வந்து என்னோட வேலைக்கு வந்துடும்.
வெளியில மழை பெய்யுது போடுறது.
போடுது.
அப்படி வந்து வந்துட்டு நாங்கள் தான் போடுவோம். வேணுமா?
ஓ ஒன்றண்டா போடணும், சொல்லி சொல்லி
இங்க எல்லா நட்ஸ்களையுமே வந்து போடுவோம்.
கொஞ்சம் அடியில
போடணும்.
இங்க காணுங்க காட்டு.
போட்டுருக்காங்க கச்சான.
கறிக்கிற சத்தம்.
கச்சான்.
ஆ ஏலக்காய் விட்டு
ஓ, பிளம்ஸ் இல்லை, இதை முதலே போட்டுக்கலாம். வேண்டா.
நான் அப்புறம் ஆளெல்லாம் ஊற்றி
ஆ, வாசம் வேறு லெவலில் வேணும்.
நல்லா இருக்கு உண்மையாக அதுக்காண்டி இல்லை இல்லை. ம் ஏலக்காய் ரெண்டு நான் நல்லா வாசம் எல்லாம் அந்த மாதிரி நான் செய்கிற போல கூடுதலாக நான் செய்கிறத கூடான்னு சொல்கிறே இல்லை.
நல்லா இருக்கு. ம் ம்
இருந்தாலும் சில நேரம் சரி போல இருந்தா சொல்லட்டும், அப்பதான் நான் திருந்திக் கொள்ளுவேன்.
உங்கள்ட்ட சமையல் ஆமா, உங்களோட சமையல் பார்த்து செய்யாத நாடு இல்லையா?
ஊ செய்யாத ஊர் இல்லையா?
ஓ, சொல்லிக்கிறாரு, கமெண்ட் பண்ணிக்கிறாரு. ஓ
வெளிநாட்டுல எல்லாம் நீங்க செய்யற சமையல் பெஸ்டா.
அதை விட இதை புரட்சி போட்டு கத்துக்கோ.
ம்
அடிப்படை ஒரு அம்மா கால் பண்ணி என்ன நடுக கேட்குறவா, அண்டைய ரெண்டு பிரியாணி போட்டேன் அண்டு மாவா உண்மையிலேயே கால் பண்ணி என்ன கேட்டவா, நல்லா கிடந்துதான் பார்க்கவே செய்யவா செய்யறா போல கிடக்கு என்னென்ன மாதிரி போட்டவ.
ஓ என்ன மசாலா போட்டேன்? ம் ஓ, இல்ல அம்மா கேட்டு கேட்டாங்க செய்யப்படுது என்ன?
ஓ அப்ப நான் அவ எல்லாருக்கும் நான் புரிஞ்சு சொன்னேன்.
ம்
அப்பதான் நான் என் மேகிட்ட பெருமைப்படுத்தினேன், என்னையும் கேட்குதெல்லாம்
செய்ய அம்மா இங்க வாங்க, எப்படி வந்து இங்க வாங்க.
அம்மா குக்கிங்
இங்க வாங்க, வேற லெவலில் வந்து. சரி, ஓகே. இப்போ என்ன செய்ய போறீங்க?
சட்டிலே ஒட்டாத.
என்னம்மா செய்ய போறீங்க?
இறக்கி நாங்கள் இதுக்கு போடுவோம்.
ஓகே, இறக்கி நாங்கள் வந்து இதில் வந்து போடுவோம். கொஞ்சம் எண்ணெய் வந்து தடவி போட நல்ல தான் வந்து வரைக்கு வந்து வலைக்கு போகணும். வேறு என்ன?
ஆ
ம் கொடுங்க அம்மா இதில்.
நிப்பாட்டிட்டு அதில் வச்சு விடுவோம். பிரியாணி எடுத்து உங்களுக்கு எங்க இதை பிடிச்சிருந்துல வச்சேன்னா
சரியா? நம்மளோட ஃபுல்லாக
உங்க இதுல என்ன எப்படி துண்டு?
அதில் வை
இங்கே வாங்க. இதை நாங்கள் வந்து லக்கி இருக்குல்ல விட. சரிங்க, இதை வச்சு போட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து வைக்கணும். வேணுமா? வச்சா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், இறுகி வேறும்.
வைக்க நான் புட்டை வச்சுட்டு புட்டை வச்சுட்டு கணக்கு தண்ணியை போடு தண்ணியை போடு.
ஓ, அம்மா அதை கூட்ட வச்சுட்டு வரான்றா கணக்காக இருக்கும். வாங்க, விடுங்க. இந்த பக்கம் முடியும்.
இந்த
<laughs>
கண்ணை வட்டியாங்க கையில் ஒட்டி பிடிச்சிடும்.
ஓ இங்கே பாருங்க என்ன மாதிரி வந்துருக்கு. இங்கே கிட்ட கொண்டு பார்த்தா தெரியும். இங்கே எவ்வளோ என்ன ஜெலி மாதிரி கிடக்கு பாத்தியே.
ஆ ஜெல்லி தான் நல்லதாக வரும்.
ஜெல்லி தான்.
நம்ம இப்போ நார் எடுக்கும். ஃப்ரிட்ஜெண்டா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
ம்
டப்புண்டா வரையிடும்.
பெரியமாட்டம் இருக்கு.
ஆ சரி, இல்லாட்ட நான் பிள்ளைக்கிற கடையில் அப்படிதான் இருக்கும்.
போகலாம். சரி ஓகே என்ன இப்போ நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு பார்ப்போமே நம்ம.
ம் ஆறு எடுக்கும். ஆறிட்டு நாங்கள் மேலால தண்ணி காட்டுறோம். என்ன?
சரி ஓகே, ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் காட்டுறோமே. இப்போ வந்துட்டு நாங்கள் அரை மணி நேரத்துக்கிட்ட வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் வச்ச மாதிரி வந்து எடுத்தாச்சு நம்ம.
ஆ நல்லா இருக்கும். இங்க நல்ல இதாக வந்துருச்சு.
ம் இங்கே பாருங்க, இங்கே நல்ல மாதிரி வந்துட்டு போய் வந்துட்டு அப்படியே குளிர் இருக்கு பார்த்தீங்க.
ஒட்டி இல்லைடா கையில. கணக்கு தெரியல தானே. ம் அப்ப நின்னாச்சு.
ஜெல்லி மாதிரி கிடக்கு.
அப்படித்தானே?
இப்படி அடிச்சா கிண்ண முடிஞ்சிடும்.
வேற
அரோகரா சொல்லுங்க.
இல்ல அது வேற இப்படி நாடுங்க எனக்கு
வெண்டுவோமே.
ம்
ஆமா, எல்லாரும் நாங்க எல்லா உண்மையும் காட்டுவோம்.
அது கொஞ்சம் ஒரு நேரங்களை நாங்கள் வீடியோ எடுக்கோம் முடிக்கோம் வந்துட்டு.
வா அப்படி இருந்தா இந்த நம்ம
இங்கே பாருங்க கொண்டு இங்கே பாருங்க நல்ல வடிவா வந்துட்டு எடுத்தாச்சு என்ன
ம் நல்லா இருக்கு.
வேற லெவலில் இருக்கு. அப்படி நீங்கள் சாப்பிடுங்க பாப்போம் பட்டியவா
நான் மட்டும் என்ன அப்புறம்
கரண்டியால் ஒரு பக்கத்தால் அடிச்சாத்து
பாப்போம்.
இது ஒன்று அடுத்தல. ம்
tamil பயப்படுற பாட்டு
ஒரு ஆள் தான் சாப்பிடலாம். ஒரு கரண்டியால்
சாப்பிட்றா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு உண்மையிலேயே.
இதை பார்த்தாலே அது ஜஸ்ட் ஜெல்லி இருக்குல்ல, ஜஸ்ட் ஜெல்லி இங்கே அப்படி வச்சுக்கோங்க, மாயில் கையில் வச்சிருங்க.
நான் ஜெலி ஜெலி அந்த எல்லாம் வச்சு ம்
இங்கே பாருங்க அந்த ஜஸ்ட் ஜெல்லி மாதிரி இருக்கு பார்க்கவே. இங்கே பாருங்க.
நல்ல இதுகளெல்லாம் கிடக்குற என்ன.
ஆ அந்த கச்சான் வாசமெல்லாம் போகிற லெவலில் இருக்கு என்ன.
ம்
சரி என்ன முடிப்போமே வீடியோவை முடிச்சிடுங்க.
நல்லா இருக்கோ உண்மையிலே நான் நினைக்கவே இல்லை. நம்ம வீடியோண்ட கிடக்குறேன் என்னன்னு
நாங்க மட்டும் நினைச்சிட்டாங்க.
ம்
அப்படி இருந்தும் திடீரென என்னென்னாலும் எங்களை பார்க்குற எங்களை வீடியோ பார்க்குற உறவுகள் எத்தனையோ பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும்னு சொல்லி அதுக்காண்டி தான் பார்த்துட்டு இவ்வளோ நேரம் இருந்துட்டு என்ன செய்தாலும் போடத்தான் பண்ற எல்லாரும் வீடியோ இங்கே இங்கே கேட்பினோம்.
ம் ம்
அந்த காண்டி நான் இதை திடீரென வேண்டி உண்மையா நல்லதா வருமென்று நினைக்கல. நான் ஒரு இதுல செய்து பார்த்தேன். நான் நல்லா தான் வந்தது. எப்படி இருக்குது
அல்டிமேட் சூப்பரா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு.
இங்கிலீஷ் அல்டிமேட்.
நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான் முதல் இது கேட்க நல்லா இருக்கு. இது எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் செய்தது அப்படி ஏதாவது சரி பிழை இருந்தால் பிழை இருந்தால் அதை நீங்கள் எனக்கு கால் பண்ணியும் சொல்லலாம்.
இங்க
இதை இப்படி திருத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி அதுல எந்த தப்பும் இல்லை.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோ முதல் தடவை பார்க்குற நீங்களா இருந்தா அதுல இருக்க பெல் பட்டனை கொடுத்து என்ன ஓ சப்ஸ்கிரைப் பெற போதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் சார ஆதரவு தான் இன்றைக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக் கொள்கிறேன். பாய்.